அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் செட்டில் ஆயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்பிச்சிடலாமா? நம்ம கிட்ட வேற ரொம்ப குறைவான நேரம் தான் இருக்கு. எல்லாத்தையுமே ரொம்ப வேகப்படுத்தி நம்ம சீக்கிரமாவே முடிச்சிடலாம். குறிப்பா நான் ரொம்ப கம்மியாவே பேசிடுறேன். நம்ம நிகழ்ச்சியை வந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ அஃபிஷியலா உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். S R film factory Sivaraj அவர்கள் தயாரிப்பில் சுகன்குமார் அவர்கள் எழுதி இயக்கியிருக்கும் படம் பிதா. இந்த படத்தை இவங்க ரெண்டு பேருமே இணைந்து, அதாவது இவங்க ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைமா சேர்ந்து கொடுத்திருக்கக்கூடிய முதல் படம் இது. ஏன் இப்ப நான் முதல் படம் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னும் ரெண்டு படங்களையுமே வந்து எடுத்து வச்சுட்டாங்க சுகனும் சிவராஜ் சாரும் சேர்ந்து. இந்த கதைகள்லாம் வந்து நம்ம நிகழ்ச்சியை தொடர்ந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நிறைய பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க ஆக்ஷன் ரியாக்ஷன் திரு ஜெனிஸ் அவர்கள். ஸோ ஒரு சிறப்பான படமா இது நிச்சயமா இருக்கும். நிறைய சிறப்பு சிறப்புகள் இந்த படத்துக்கு நிச்சயமா இருக்குன்னு சொல்லலாம். அதுல முதல் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று மணி நேரம் இருபத்தி மூன்று நிமிடங்கள்ல வந்து எடுக்கப்பட்ட ஒரு படமா பிதா படம் இருக்கு. கிட்டத்தட்ட இது ஒரு சாதனை அப்படின்னு தான் சொல்லுவோம். சுயம்பரம் படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு எட்டு யூனிட் வந்து அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பட் ஒன் மேன் ஆர்மியா வந்து சுகன் நின்று இந்த படத்தை முடிச்சிருக்காரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ சுகன் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை வந்து இந்த தருணத்துல நம்ம தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஈவெண்ட்க்கு நீங்க எல்லாருமே வருகை தந்திருக்கீங்க. படம் வந்து எல்லாருமே பார்த்திருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். படத்து படம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். அதை பத்தியும் நம்ம தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில வந்து நிறைய பேச இருக்கோம். அண்ட் இப்படிப்பட்ட ஒரு ஈவெண்ட்க்கு வருகை தந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், சிறப்பு விருந்தினர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள், உங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்க தெரிவிச்சுக்கிறோம். வருக வருக என்று வரவேற்கிறோம். அண்ட் நிகழ்ச்சி வந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். இந்த படத்துடைய ப்ரொடியூசர் திரு ஜி சிவராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சார் வந்து ஆக்சுவலி ஒரு ஆடிட்டர். சுகன் கூட இணைந்து நல்ல படங்களை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ப்ரொடியூசரா வந்து களம் இறங்கியிருக்காரு. இது வரைக்கும் மூன்று படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. மூணு படமே வந்து சுகனுக்காக தான் பண்ணியிருக்காரு அப்படின்றது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா மேடைக்கு வர இருக்காரு பிதா படத்துடைய இயக்குனர். அவர் வரதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடி அவர் பாத்தீங்கன்னா ஏழு குறும்படங்கள் பண்ணியிருக்காரு. இவர் பண்ண ரெக்கார்டை இவர் தான் வந்து பிரேக் பண்ணுவார், அந்த மாதிரியான ஒரு நபர். இந்த படத்தை வந்து இருபத்தி மூன்று புள்ளி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷம் எடுத்தாரா. இதுக்கப்புறமா ஒரு படத்தை அவர் எடுத்து வச்சுட்டாரு, கலைஞர் நகர்ன்ட்டு. அதுக்கான படம் வந்து துவக்க விழாலாம் வந்து அவர் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தை பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூன்று மணி நேரத்திலேயே எடுத்து முடிச்சிருக்காரு. அது பார்ட் ஒன்னு, பார்ட் டூவுமே வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க. அதுவும் இந்த மாதிரிதான் ஒரு சாதனை படைத்த ஒரு படமா இருக்கு. இப்படி தான் தன்னுடைய சாதனையே தானே பிரேக் பண்ணக்கூடிய ஒரு நபரா ஒன் மேன் ஆர்மியா இயங்கிட்டு இருக்கக்கூடியவர் தான் பிதா படத்துடைய இயக்குனர் திரு சுகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்து மேடைக்கு வரக்கூடியவர் வந்து கொஞ்சம் முக்கியமானவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சின்ன பட்ஜெட் படங்களை வந்து பெரிய அளவுல கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கிறது தான் இவங்களோட மோட்டோவா இருக்கு. முதல்ல அவர் ஒரு நடிகரா தான் இருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரா மாறி அதுல தன்னுடைய சிறப்பான வேலைகளை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஆக்ஷன் ரியாக்ஷன் திரு ஜெனிஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். ஜெனிஸ்க்கு தான் கைத்தட்டல் அதிகமா இருக்கு.
இல்லை, வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லி கூட நான் சரி
அடுத்ததாக பிதா படத்தை பார்த்து தன்னுடைய சப்போர்ட்டை வந்து தெரிவிக்கிறதுக்காக ஊமை விழிகள் படத்துடைய இயக்குனர் திரு அரவிந்த் ராஜ் சார் வந்திருக்காரு. இயக்குனர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அரவிந்த் பூமி ஒளி
ஒரு சின்ன படம் வந்து வெளிவருது அப்படின்னா முதல் ஆளா வந்து அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய இயக்குநர்கள்ல முதன்மையானவரா இருக்கக்கூடிய திரு பேரரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அவன் சின்ன யார்?
மாஸ்டரா இவரை வந்து நம்ம படங்கள்ல பார்க்க ஆரம்பிச்சோம். அவர் வந்து இப்ப மாஸ்டர் ஆயிட்டு வரதையும் வந்து நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். சோ அவர் வளர்ச்சி வந்து நம்ம எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மாஸ்டர் மகேந்திரன் அவர்கள் மேடைக்கு வந்துட்டு இருக்காங்க.
பணம் நீ எப்படி அனுப்பிச்ச?
அடுத்ததாக பைரி படத்தின் கதாநாயகன் திரு சையத் மஜீத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நல்ல ஒரு அழகான படத்துல வந்து ஒரு நல்ல நடிப்பை வந்து கொடுத்திருந்தாரு சையத் அவர்கள்.
ராஜேந்திரன் இவர் யாரு? ஆ, அது ஹீரோமா.
அடுத்ததாக சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு அன்பு செல்வன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
ஊருக்கு போயிருந்தாரா? அப்படியா? இது நேற்று போய் ஒரு வீடு பார்த்தேன். அவங்க வீட்டில் வந்து அவனுக்கு கூப்பிட்டாங்க. ஆட்கள் மாற்றுவாங்க. அவன் அவன் சொல்லிட்டாங்க மாற்ற மாட்டாங்க. நேற்று வந்து பார்த்தா பிடிச்சி போச்சு. நாலு நாலு வீடு, பெரிய வீடு, வைரமுத்து இருந்தார்ல ஆஃபீஸ், கல்யாணம் அதுக்கு பின்னாடி
அடுத்ததாக திரு பாபா கென்னடி சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். சார் பாத்தீங்கன்னா சீரியல்ல பல வசனங்கள், பல சீரியலுக்கு வசனங்கள் வந்து எழுதியிருக்காரு. இப்ப முதல் முறையா படத்துக்கு வந்து சார் எழுதியிருக்காரு.
பெரிய பெரிய வீடு. முதல்ல தான் நாற்பது ரூபா கொடுத்தாங்க.
முப்பத்தஞ்சு ரூபா கேட்குறேன். நான் சொல்லிட்டேன், முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்க முடியாது.
ஓகே, நகைச்சுவை நடிகர்கள் அப்படின்னா நம்ம அவங்கள பார்த்துட்டு ஓகே இவங்க வந்து காமெடியன்ஸ் அப்படின்ற மாதிரி பிரிக்கலாம், குணச்சித்திர நடிகர்கள் அப்படின்ற மாதிரி பிரிக்கலாம்.
நம்ம இங்கே கொடுக்குறது முப்பதாயிரம் ரூபாய் தான் பேசுகிறேன்.
பட் இவரை வந்து அப்படி நம்ம பிரிக்கவே முடியாது.
எனக்கு தெரியல, அவன் கல்யாணம் தான் ஆச்சு.
நம்ம கூட இருக்கும்போது அவர் அப்படிதான் இருப்பாரு, படத்துல பார்த்தாலுமே ஓகே அப்படிதான் இருப்பார்.
நாலு பேர்
தனியா நடிப்பு, behind the screen, on the screen அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸே தெரியாத ஒரு நடிகர் அப்படின்னா திரு சாம்ஸ் அவர்களை சொல்லலாம். சார் மேடைக்கு வாங்க. நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி கையை தட்டுறீங்க, புரிஞ்சுக்கிறேன்.
ம் ஆயிடுச்சு.
அடுத்ததா ஒரு முக்கியமானவர், பிதா படத்துல வந்து நெகட்டிவ் ரோல்ல அவர் நடிச்சிருக்காரு. இவருடைய ஹிஸ்டரி வந்து ரொம்ப பெருசுங்க. பழம்பெரும் நடிகர் திரு சிவராமன் அவர்களுடைய மகனா இருக்காரு. இவர் எக்கச்சக்கமான படங்கள் வந்து நடிச்சுட்டே இருக்காரு. சோ இப்போ அவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல்ல கலக்கிட்டு இருக்க கலக்கின ஒரு திரைப்படம் தான் பிதா. திரு ஆதேஷ் பாலா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ராஜேஷ் பேசுகிறாரு, ராஜேஷ் பேசுகிறாரு. இவர் இவர் பேசிட்டு என்னம்மா
அடுத்ததா மேடைக்கு வரக்கூடியவரும் ஒரு நடிகர். அவர் வந்து நம்ம சீரியல்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், அதை க்ளோஸ் பண்ணோம்னா இன்னொரு பக்கம் பெரிய திரையில வந்து டக்கு டக்கு டக்குன்னு நிறைய படங்கள்ல வந்து தொடர்ந்து அவர் நடிச்சுட்டே இருக்காரு. திரு ஸ்ரீராம் சந்திரசேகர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நாளைக்கு கணக்காரங்க அது மெயின் ரோடு
அப்புறம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமானவர் பயில்வான் ரங்கநாதன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அவன் ஐயோ நான் கொண்டு
தலைவர் வரலையா? வந்திருந்தாரு.
நடிச்சிருக்காரா?
ஓகே.
நடிக்கலையா?
அடுத்ததாக இயக்குனர் விமர்சகர் திரு கேபிள் சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்ததாக மிருகங்கள் வாழும் இடம் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்த திரு ஃபைன் ஜான் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இது சொன்னாங்க இல்லை இல்லை நமக்கு படம் வந்துருக்காங்க. அவனும் தருவாங்க.
இதுக்கப்புறம் பார்ப்போம் சார் அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்ட்டு. இந்த படத்துல one of the lead role play பண்ணியிருக்கக்கூடிய ரெஹானா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
என்னடா? ஆமாம் ஆமாம். என்ன படம் பேர் என்ன? அந்த தான் இவரு அதான் அதான் நாளைக்கு ஒரு மணி தான்.
அடுத்ததாக மாஸ்டர் தர்ஷித் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் இந்த தர்ஷித்.
சரி, நாளைக்கு வரமாட்டாங்க.
சுகன் அவர்களுடைய சன், இயக்குனருடைய மகன் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு.
அம்மா நமக்கு ஏன் ஆக மாட்டேங்குது?
Welcome Darshith.
நிச்சயமாக நல்லா நல்லா என்ன பெரிய பாலமா
சார், ஒரு ஆடிட்டரா இருந்து நல்ல படங்களை வந்து மக்கள் கொடுக்கணும், அதுலயும் குறிப்பா வந்து சுகனுடைய வளர்ச்சியில முக்கியமானவரா இருக்கணும் அப்படின்ட்டு சிவராஜ் சார் பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு.
நான் அங்கேயும் போகல. ரெண்டு இடத்துலையும் பணம் ஒன்று இந்த விளம்பரம், அது விளம்பரத்தை விட்டு அது கம்மியாக தான் இருக்கும்.
ஸோ பிதா படத்துடைய ப்ரொடியூசர் சிவராஜ் சார் அவர்கள் தற்போது பேசுவார்கள்.
இங்க வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். பிதா அப்படின்ற ஒரு படம் எடுத்ததுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ஒரு நல்ல கலைஞர்களுக்கு எழுச்சி ஏற்படுத்துற மாதிரியும் வாழ்க்கையில தூக்கி விடுற மாதிரி, கை கொடுத்து தூக்கி விடுற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சும்மா ஒரு விளையாட்டுத்தனமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சோம், எஸ்ஆர் பிலிம் ஃபேக்டரி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த எஸ்ஆர் பிலிம் ஃபேக்டரி ஒரு படம் இல்ல மூணு படம் எடுக்குது அப்படின்ற போது உண்மையாவே பிரமிப்பா யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்தது. ஃபர்ஸ்ட் சுகனை பார்க்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, சார் ஒரே நாள் தான் படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன், சும்மா விளையாட்டுத்தனமா சொல்றாரு, ஒரு நாள் எப்படி படம் பண்ண முடியும், நீங்க ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டா ஆரம்பிச்சு நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்த அந்த ஒரு விஷயத்த நல்லபடியா கரெக்டா சொன்ன சொன்ன டைம்ல காப்பாத்தின சுகனுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். ரெண்டாவது, இந்த படத்துல எல்லாரும் சொல்றாங்க இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்துல எடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த டைரக்டர் பண்ண சாதனையை விட ப்ரொடியூசர் பண்ண சாதனை என்னன்னா, ஒரே டைரக்டர் ஒரே ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு படம் டைரக்ட் பண்ண முதல் விஷயம் அப்படின்னா இது டைரக்டர் பண்ண சாதனை இல்ல, ப்ரொடியூசர் பண்ண சாதனைன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த படத்துல வந்து இதை வந்து ரிலீஸ், அதாவது படம் எடுத்து முடிச்சு ஒரு ஆறு மாசம் ஆச்சு, இதை ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்க ஒரு தருணத்துல ஒவ்வொருத்தரோட அனுதாபம் என்ன என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம்னு ஒரு ஐடியா கேட்கும்போது இதுல வந்து ஒவ்வொரு நடிகர்ஸும் ஒவ்வொரு ரொம்ப எதிர்பார்ப்போட இந்த படம் எப்படி வரும், எப்படி இருக்கு, எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட மூஞ்சிலையும் பார்த்த அந்த சந்தோஷம் இதுல வந்து அவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த சந்தோஷத்துக்காக ரிலீஸ் பண்ற படம் தான் பிதா. இதுல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, ஆர்டிஸ்டும் சரி, எல்லாரும் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு மணி ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம நடக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டு ஓடு ஓடுன்னு ஓடி இந்த படம் முடிச்சது. பட் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நான் இருந்து பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தமே தவிர்த்து இந்த படம் ரிலீஸ் பண்றதுல எனக்கு முழு முழு திருப்தி சந்தோஷம் கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படம் எடுத்திருக்கோம். இதை வந்து இந்த படத்தை வந்து பேஸா வச்சு இன்னும் இதே மாதிரி திரைப்படத்துல அதாவது நல்ல வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சு காத்துக்கிட்டு இருக்கா எல்லா இளைஞர்களுக்கும் கை கொடுத்து தூக்கி விடணும் அப்படின்ற எண்ணத்துல எஸ்ஆர் பிலிம் ஃபேக்டரி செயல்படணும்னு நினைக்கிறேன். ஓ நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். கலைஞர் நகர் ஒன் டூ அப்படின்னு ரெண்டு படத்தையுமே வந்து இயக்கி முடிச்சுட்டாங்க. அதுவுமே வந்து ரிலீஸ்க்காக வெயிட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கலைஞர் நகர் பத்து வரைக்கும் போக போகுது அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. Fine sir. So அடுத்ததா பாத்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர் திரு சாம்ஸ் அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
ஆக்சுவலாக இந்த படம் இதுக்கு முன்னாடியே சுயம்வரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்து ஒரு நாளில் எடுத்து சாதனை பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய ஹீரோக்கள் எல்லாம் சேர்ந்து ஆறு யூனிட்டாக பிரிஞ்சு வேலை பார்த்த ஒரு படம் இருபத்தி நாலு மணி நேரத்தை முடிச்சிருக்காங்க. இது வந்து அதை விட நான் இன்னும் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லுவேன். ஏன்னா இது ரெண்டே ரெண்டு யூனிட் தான். ஃபுல்லாக திருவிழா பக்கம் அந்த செட்டப்புக்கு ஒரு யூனிட்டு, வீடு ரோடு இந்த மாதிரி சைடுக்கெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டே யூனிட்டு. இதை வச்சு இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்துல முடிச்சிருக்கிறதே என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு சொல்லுவேன். இப்படிப்பட்ட ஒரு சாதனையை தன் எண்ணத்துல உருவாக்கி இப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கிற இயக்குனர் சுகன் அவர்களுக்கும், அவரோட எண்ணத்துக்கு தீனி போட்டு துணையா நின்ற தயாரிப்பாளர் சிவராஜ் சார் அவர்களுக்கும் எனது மிகப்பெரிய பாராட்டுகளும் நன்றிகளும். சிவராஜ் சார் பேசிக்காக ஆடிட்டரு, என்னோட அக்கௌண்ட்ஸும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஸோ இந்த படத்துக்கு நான் வாங்கின பேமெண்ட்டை நலிந்த கலைஞர்களுக்கு கிடைத்த ஊக்கத்தொகை மாதிரி நினச்சி அதை அட்ஜஸ்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன் இங்கேயே அக்கௌண்ட். ஆக்சுவலாக இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஒன் ரேஸுக்கு எல்லாம் பண்ணுவாங்களே, வேலை பார்ப்பாங்களே, கார் அப்படின்னு வரும், டக்குன்னு கட கட கடன்னு நாலு வீலெல்லாம் எடுத்து மாட்டுவாங்க அப்படி போய். அந்த மாதிரி இந்த ஒரு எப்போ அந்த அருள்மணி சார் வந்து ஒரு வாழ்த்தை சொல்லி ஸ்டார்ட் அப்படின்னு ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் இந்த இந்த தேனி கூட்டியும் எறும்பு புத்தியும் களைச்சு விட்ட மாதிரி ஆளாளுக்கு எங்கே போகிறோம் என்ன பண்ணுறோன்னே தெரியல, தர தர தரன்னு நடிச்சுட்டே இருந்தோம். சார் ஒரு டீ சாப்பிட்டோம்னா குடிக்கிற டீ அப்படியே ஸ்பாட்லேயே நின்று குடிச்சிருங்க சார், ஷார்ட்லேயே நின்று குடிச்சிருங்க சார், அப்படியே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற இருந்தாங்க. கேமரா முன்னாடி நடிச்சுனா இல்லை சிசிடிவி கேமரா முன்னாடி நடிச்சுனான்னு தெரியாத அளவுக்கு அங்கங்கே கேமராக்கள், ஒரே பரபரப்பான ஒரு விஷயமா இருந்தது. இதில் சேலஞ்சிங்கான விஷயம் என்னன்னு நான் பார்த்தேன்னா, ஜென்ரலாக ஒரு நார்மலாக சாதாரணமாக எடுக்கக்கூடிய படங்கள் முப்பது நாள் அறுபது நாள் இந்த மாதிரி எடுக்கிற படங்களில் ஒரு காமெடி ட்ராக் கொடுத்தா அதை உட்காந்து யோசிச்சு டெவலப்மெண்ட் பண்ணி இதெல்லாம் பசையெல்லாம் சேர்த்து சொல்லுவோம். ஆனால் இதுக்கு டைமே கிடையாது. இதுதான் சார் டைலாக், இங்கே தான் சார், இது எவ்வளோ சொல்ல முடியும் சார், இதுக்குள்ளே சொல்லுங்க சார், டக் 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 அவ்வளோதான். அது எவ்வளோ மின்னல் வேகத்தில் அதில் யோசிக்க முடியுமோ அதுக்குள்ளே நம்மளோட இன்புட்ஸை போகிறது தான் அங்கே ஒரு சேலஞ்சிங்காக இருந்தது. பட் கூட நடித்த ஆதேஷ் அண்ட் மாரிஸ் ராஜா வந்து நல்ல தேர்ந்த நடிகர்களாக இருந்ததுனால அவங்க இன்புட் போட நான் இன்புட் போட டக் பட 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 படன்னு அந்த சீன் உருவாகிறதுக்கு அப்படி ஒரு இந்த நடிகர்கள் இருந்ததுனால தான் இது சாத்தியமாச்சு. இந்த படத்தை தன் படமா எடுத்து தோளில் சுமந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்கிற ஆதேஷ் பாலாக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் நான் சொல்லுவேன். Really great. பல விஐபிஸ் கிட்ட வந்து வீடியோஸ் பைட் வாங்கி கொடுக்கறது, இந்த படத்தை தூக்கி நிற்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. Really super. என்னுடைய மேலான ரிக்வஸ்ட், இந்த மாதிரி படம் எடுக்கும்போது ஸ்பாட்ல ஒரு டாக்டர் வச்சுங்க. ஓகே, பிபி எல்லாம் ஏறிடும் போல இருக்கு, என்ன சுகர் பிபி எல்லாம் வந்துடும் போல இருக்கு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு படம் நடிச்சா வைத்தியமே ஆகிடும் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு டஃப் டாஸ்கா இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. பட்டு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள், கேமராமேன் அந்த யூனிட்லேருந்து ஆரம்பிச்சு ஆர்ட்டு மொத்த தொழில்நுட்ப கலைஞர்கள், கலைஞர்கள், நடிகர்கள், ப்ளஸ் இயக்குனருக்கு துணை நின்ற இயக்குனர் டீம், இவங்களால தான் இந்த விஷயம் இவ்வளோ ஸ்பீடாக நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியமாக மாறிச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா, அப்பா ஏதோ ஒரு சாதனை பண்ணுற படத்தில் நம்மளும் இருக்கோம், நம்மளும் நடித்தோம் அப்படின்ற ஒரு ரொம்ப பிரமிப்பும் சந்தோஷமும் இருக்குது. பட் இதை தாண்டி ஒரு படம் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்றதான் கணக்கு இல்லை. நீ செல்லில் எடு, பத்து ரூபாவில் எடு, இருபது ரூபாவில் எடு, கோடி கணக்கில் எடு, ஆயிரம் கோடி போட்டு எடு, படத்தை மக்கள்கிட்ட சுவாரஸ்யமாக கொண்டு போய் சேர்த்தியா, அதுதான் கணக்கு. ஸோ அந்த சுவாரஸ்யம் இது இந்த படத்தில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அது இருந்து மக்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இது மாபெரும் வெற்றி படம் தான். இது பெரிய படம் தான், சின்ன படமே இல்லை. ஒரு நாள் எடுக்கப்பட்ட படம் சாதாரண படம்ன்றதே கிடையாது. நல்ல படத்தை எப்பொழுதுமே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் மக்கள் இதற்கும் ஆதரவு தருவார்கள். நல்ல படத்தை கன்ஃபார்மா இப்ப இருக்கிற சோசியல் மீடியால நல்லா இல்லைன்னா சுத்தம், நல்லா இருந்ததுன்னா ஓஹோ தான். அதனால நல்லா இருந்ததுன்னா மீடியா முதற்கொண்டு எல்லாமே நல்லா பாராட்டி இந்த படத்தை தூக்கி நிறுத்துவாங்கன்னு நான் நம்புறேன். ஸோ மொத்த குழுவுக்கும் எனது நன்றியும் பாராட்டுகளும். Thank you, thank you.
Thank you so much sir. ஒரு நாள்ல அந்த படத்தை வந்து படத்தையே எடுத்து முடிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ வேகமா நடிகர்கள் எல்லாருமே நடிக்கணும், டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒன்று இருக்கு. ரீடேக் எடுக்கிறதோ, ஷார்ட் பெட்டர்மெண்ட்டுக்கு வந்து ஒர்க் பண்றதோ அந்த சீன்லாம் இல்லை, எல்லாமே அப்படியே ப்ரிப்பேர்டா வந்து டக்கு டக்குன்னு இறக்கணும். அது அதுக்கேற்ற மாதிரியான நடிகர்கள் வந்து தேர்வு செஞ்சு நடிக்க வச்சதும் வந்து படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். அப்படி ஒரு